இந்த ஒரு தவறு உங்க பூஜையையே பலன் இல்லாததா மாற்றுது. பூஜை பலன் கிடைக்கலையா? நீங்க தினமும் விளக்கேற்றுறீங்க இல்லையா சொந்தங்களே, பூஜை பண்ணுறீங்க, ஆனா வாழ்க்கையில மாற்றமே இல்லைன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக முருகன் அனுப்பிய செய்திதான். பல பேரு என்ன மெசேஜ் பண்றாங்கன்னா, அக்கா நான் ரொம்ப நம்பிக்கையோட பூஜை பண்ணுறேன், ஆனா பலன் தெரியல. முருகன் சொல்றார், பூஜை சரி, ஆனா ஒரு சின்ன தவறு தினமும் அங்க நடக்குதுன்னு. விளக்கேற்றும் போது மனசு எங்க இருக்கு? கிச்சன், போன், டென்ஷன், ப்ராப்ளம்ஸ். நம்ம உடம்பு மட்டும் பூஜை பண்ணுது, மனசு கிடையாது. இது கரெக்ட் தானே? இது ஒத்துக்கிட்டீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முருகனுடைய அருள் வாக்கு இன்னைக்கு உங்களுக்கு, நீ என்னை 5 நிமிடம் முழு மனதோடு நினைத்தால் நான் உன் வாழ்க்கையை 24 மணி நேரமும் கவனிப்பேன். விளக்கேற்றும் போது இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள். ஓம் சரவணபவாய நமக, என் மனதை உன்னிடம் நிலைநிறுத்தும் முருகா என்று வேண்டிக் கொள்ளுங்கள். முருகன் நம்ம பூஜையை பார்க்க மாட்டார், நம்ம மனசை தான் பார்ப்பார். அதனாலதான் சிலருக்கு உடனே பலன், சிலருக்கு பலனே கிடைக்கல. இன்னையிலிருந்து போன சைலண்ட் பண்ணுங்க. 3 முறை டீப் பிரீத் எடுத்துக்கோங்க. முருகன் போட்டோவை பார்த்து 30 செகண்ட்ஸ் பேசுங்க. உங்க முன்னாடி ஒருத்தவங்க கிட்ட உங்களோட கவலைகளை பத்தி சொல்றீங்கல்ல, நான் எப்பவுமே ஒண்ணு சொல்லுவேன், மனிதர்களை நம்புறதை விட கடவுளை நம்பிட்டு போயிடலாம். அதனால உங்களோட குறைகளை கடவுள்கிட்ட முன்வைங்க, சரிங்களா? முருகா, இன்று நான் உன்னோட பேச வரேன்னு சொல்லுங்க, சொல்லி பாருங்க. இது தொடர்ந்து 7 நாள் பண்ணுங்க. உங்க மன அமைதி, வீட்டு எனர்ஜி, தூக்கம் எல்லாமே மாறுறத நீங்களே கண்கூடா பாப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உதவி இருந்தா லைக் பண்ணுங்க, உதவி தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ல ஓம் சரவணபவாய நமகன்னு எழுதுங்க. சரிங்க சொந்தங்களே, இது போன்ற மேலும் அருமையான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.